எல்லோருக்கும் வணக்கம். தேங்காயை வாங்கி கொண்ட ஸ்ரீ ஜெகநாதர், அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். தாசியா என்று ஒரு அப்பாவி வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஜெகநாதரை பற்றியெல்லாம் அவ்வளவாக தெரியாது. ஆனால் அவன் ஊரில் வாழ்ந்து வந்த பாகவதர்கள் ஸ்ரீ ஜெகநாதர் சரித்திரம் சொல்வதை தூரத்திலிருந்து கேட்பான். ஜெகநாதர் கதைகளை கேட்டு கேட்டு பகவானை ரசிக்க ஆரம்பித்தான். தினமும் ஹரி பஜனை செய்து வாழ்வை பயனுள்ளதாக மாற்றிக்கொள் என்று பாகவதர்கள் உபதேசம் செய்தார்கள். அதனால் தாசியா தினமும் ஜெகநாதா ஜெகநாதா என்று சொல்லிக்கொண்டு வாழ்வை கடத்தி வந்தான். இப்படி இருக்க அவனுக்கு ஜெகநாதரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் மேலிட்டது. ஊரிலிருந்து கிளம்பி நடக்க ஆரம்பித்தான். நடந்தான் நடந்தான் நடந்து கொண்டே இருந்தான். ஆனால் கோவில் மட்டும் வந்தபாடில்லை. இருப்பினும் ஒரு வழியாக வந்து சேர்ந்தான். நாம் ஜெகநாதருக்கு ஏதாவது கொடுக்கலாமே என்று நினைத்து தன் கையில் இருந்த சிறிய தொகையை வைத்து ஒரு தேங்காயை வாங்கினான். அதை சமர்ப்பிக்க நினைத்தான். அதை ஒரு துண்டில் வைத்து முடிந்து கொண்டான். போகும் வழியில் வாயில் காப்பாளன் இவன் என்ன சுற்றி கொண்டு போகிறான் என்று வாசலில் நிறுத்தி, நீயெல்லாம் கோவிலுக்கு வர தகுதி இல்லாதவன் என்று அவனை தடுத்து நிறுத்தினான். தாசியா வாசலில் நின்ற அர்ச்சகரிடம், இந்த தேங்காயை ஜெகநாதரிடம் சேர்த்து விடுங்கள் என்று கூறினான். அவர்களோ, பெரிய அதிசய தேங்காய், போ போ என்று விரட்டியடித்தார்கள். மனம் நொந்து போனான் தாசியா. பிறகு கருட ஸ்தம்பம் முன்பு வந்து நின்று, ஜெகநாதா, நீ கருணை மிக்கவன், என்னை போன்ற அனாதைகளின் தாய். நான் ஆசையோடு உனக்காக வாங்கி வந்த இந்த தேங்காயை ஏற்றுக்கொள்ள இங்கு யாருக்கும் மனதில்லை. அன்று நீ குசேலர் கொடுத்த அவலை ஆசையோடு ஏற்றுக்கொண்ட பரம கிருபாநிதி நீ. ஜெகநாதா, இந்த அபலை வாங்கி வந்த தேங்காயை திருப்பி எடுத்து செல்ல முடியாது. இதோ உனக்காக சேர வேண்டியதை நீயே எடுத்துக்கொள் என்று அவன் தேங்காயை நீட்டினான். உடனே ஜெகநாதர் வந்து அதை வாங்கி கொண்டார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த காவலாளிகள், அர்ச்சகர்கள், மக்கள் அனைவரும் தாசியாவின் பக்தியை பார்த்து திகைத்து போனார்கள். அவனிடம் மன்னிப்பும் கேட்டார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் ஒருவனே பரமதயாளன். என் பக்தன் பக்தியுடன் தூய்மையான உணர்வால் சமர்ப்பிக்கும் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ அல்லது தண்ணீரோ கொடுத்தால் நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வேன் என்று பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறார். அதேதான் இந்த கதையிலும் தாசியாவிற்காக செய்தார். அதனால் நாமும் பகவானை தினம்தோறும் பக்தி செலுத்தி அவரை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.